ஒரு கட்டடத்தை கட்டுறோம், கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது அப்படின்னா கட்டடம் கட்டும்போது செங்கல்லோ அல்லது கல்லுகளோ அப்படியே வச்சு கட்டுறோம். அது ஒரு நேர்கோடாக இருக்குதான்னு பார்க்குறக்கு ஒரு காட்டனில் ஏற்படுத்தப்பட்ட நூலை வச்சு தான் நூலை நூலை அந்த எண்டில் கட்டிட்டு இந்த கடைசியில் கட்டிட்டோம்னா அந்த நூல் மூலமாக அந்த கட்டடத்தில் வைக்கப்படுற கற் கற்கள் சரியாக்கப்படுது, ஒரே நேர்கோட்டில் வைக்கிறதுக்கு உதவுது அந்த நூல். அதே போல் மனிதன் தான் செய்யக்கூடிய செயல்கள் தர்மத்திற்கு மாறுபடாமல் இருக்கணும். இது த எது தர்மம் எது அதர்மம் என்பது தெரிஞ்சு தர்மத்துக்கு மாறுபடாமல் இருப்பதற்காக நம்ம கையில் வச்சிருக்கிறது கூடிய நூல், நூல் என்றால் புத்தகங்கள். அந்த தர்மப்படி வாழ்ந்து தர்மத்துக்கு மாறுபடாமல் இருப்பதற்காக நூல்களாக வடிவெடுத்திருக்குது. அந்த நூல்களை வச்சு நாம் வாழ்க்கைங்கிற கட்டடத்தை கட்டணும், தர்மத்தில் வாழணும். அதே சமயத்தில் கட்டடம் கட்டும்போது கற்களினுடைய நிலை சரி மாறாமல் இருக்கிறதுக்காக அந்த நூலை பயன்படுத்துகிறோம். ஆக ஒரு சீரான வரிசைப்படுத்துவதற்காக, நம்முடைய வாழ்க்கையை நேர்படுத்துவதற்காகவும் கட்டடத்தை நேர்படுத்துவதற்காகவும் பயன்படுத்துறது ரெண்டுமே நூல்னு சொல்லப்படும்.